ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் தேவையே இல்லை, அதான் உண்மை. ஏன்னா உங்களுடைய நேரம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியை கட்டுப்படுத்துவார். ஒரு விதத்தில் சனியின் தொடர்பு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்துக்கு வர்றதுனால உங்களுடைய நேரம் உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் தடைப்படும், தாமதப்படும், தேவையில்லாத விஷயத்துக்கு அவங்களும் கோவப்படுவாங்க. அதே மாதிரி அவங்களையே நீங்கள் குறை சொல்லிடவும் முடியாது. சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறதும் கூட நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற நேரம் அது அவங்கள அப்படி கட்டுப்படுத்தும் போது அந்த தடை தாமதம் அவங்களுக்குள்ளே வந்து கோபம் வரும். சிலர் வந்து ஒரு வேலையை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த வேலை அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, நல்லா நடந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்போ அந்த வேலை தடைப்படும் போது அவங்களுக்கு கோபம் வர்றது இயல்பான ஒன்று தான். அப்போ அவங்க கோவப்படும் போது நீங்களும் பதிலுக்கு கோவப்படுறதுனால என்ன யூஸ்னால் ஒன்றுமே கிடையாது. அந்த இடத்துல அவங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். அவங்க மீண்டும் அதை ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். அதாவது கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினா நல்லாயிருக்கும்னு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது, நான் இருக்கேன் அப்படின்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கறது. சில விஷயங்கள் அவங்க கோவப்பட்டாலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி அவங்களுடைய முயற்சி அப்படின்ற விஷயங்களில் ஒரு முறைக்கு இரு முறை முயற்சி செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு விருச்சக ராசி ஆண் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய மனைவி அப்படின்றவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் எதிர்கொள்ளும். சிலர் வாழ்க்கை துணை அமையிறதுலையே வந்து ஒரு தடை தாமதம் இருக்கும். அதாவது ஒரு மேரேஜுக்காக வரன் பார்த்துட்டு இருக்காங்க, அது தள்ளி தள்ளி போகிறது. ஏன்னா சனியினுடைய பார்வை அப்படின்றது அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து சனி பார்த்துட்டார் அப்படின்னா எல்லாத்தையுமே கெடுத்துருவாருலாம் கிடையாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு ஒரு பழமொழியே இருக்குது. புரியுதுங்களா? அவங்க கோவப்படுறது நியாயமானதாக தான் இருக்கும். ஆனால் அந்த நேரம் கடந்து கோவப்படுவாங்க. ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய நேரம் கடந்து சொன்னால் என்ன பயன்ற மாதிரி அவங்க கோவப்பட வேண்டிய இடத்த விட்டு மற்றொரு இடத்துல கோவப்படுறதுனால உங்களுக்கு அது சில விஷயங்களில் பிடிக்காமல் போகலாம். பட் அவங்களுடைய கோபம் நியாயமானதாக தான் இருக்கும். நீங்கள் அதை மறுத்து பேசினாலும் கூட ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள், அவங்க சொல்கிறதுல ஆயிரம் அர்த்தம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு அந்த கணக்கு திட்டமிடுதல் அப்படின்ற விஷயத்தில் பேச்சு கரெக்டாக இருக்கும். ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியதுனால வாழ்க்கை துணை அமையிறதுல பிரச்சனை, வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். ஏன்னா உங்களுடைய டைம் அவங்கள பாதிக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நீங்களும் பங்கு. அப்போ நீங்களும் அதை ஏற்றுக்கிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள், ஏன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள், அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய நபர்களும் பேசக்கூடிய நபர்களாலேயும் கூட உங்களுக்கு பெரிய பயன் இல்லை, இவங்களால் எனக்கு என்ன பயன், அவங்க இதை செய்கிறேன்னு சொன்னாங்க, இது இதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னாங்க, இல்லை இதுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னாங்க, அவங்க இதை எனக்கு பண்ணி கொடுக்குறேன்னாங்க, எதுவும் பண் இதுக்கெல்லாம் கோவப்படுறது வந்து வேஸ்ட்டு. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய டைம் உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்கள நிச்சயமாக ஸ்லோ பண்ணும். உங்கள் கூட ஜாயினில் இருக்கிறவங்கள கூட அது ஸ்லோ பண்ணும். இப்போ உங்களுடைய நண்பர் இருக்கார், ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதி சனி அஞ்சில் இருக்கிறது, உங்களுடைய நண்பர் இருக்கார், உங்கள் கூட இருக்கிறதுனால அவர்களுடைய வேலைகள் கெடும். ஆனால் அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டாங்கன்னா அந்த வேலை நடக்கும். புரியுதுங்களா? ஏன்னா தொடர்புன்ற அந்த ஏழாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்றதுனால இந்த சமுதாயத்தால் கிடைக்க வேண்டிய பலனும் விருச்சக ராசிக்கு கொஞ்சம் தடைப்படும். ஏன்னா ஏழை சனி பார்க்கும்போது ஒரு தொழில் கூட்டாளி அமையிறது தள்ளி போகலாம், அல்லது தொழில் கூட்டாளிக்கும் உங்களுக்கும் ஒத்து வராது, கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள். ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த வந்து ரெஃபர் பண்ணுவாங்க இப்படி பண்ணலான்னு, அவங்க ஒரு விஷயத்த ரெஃபர் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் முரண்பாடாகவே இருக்கும், கொஞ்சம் முன்னுக்கு பின் வாக்குவாதங்கள் இருக்கும். அதனால் வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயத்தில் விருச்சக ராசி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்க கோவப்படுறாங்களான்னா கூட நீங்கள் எடுத்து சொல்லி புரிய வச்சிங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. சில விஷயங்கள்ல உங்களை மீறி அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. அதான் இங்கே ஆணித்தரமான உண்மை. விருச்சக ராசியோட வாழ்க்கை துணை என்ன தான் சில விஷயங்களில் கோவப்பட்டாலுமே, கோவத்தில் சில முடிவுகள் எடுத்தாலுமே கூட இவங்க ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அதை மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கை துணையாக தான் இருப்பாங்க. சில விஷயங்களில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தன்னுடைய விஷயங்களில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த முக்கியத்துவம் தனக்குரியவர்களுக்கு முன் அங்கீகாரம் கொடுக்கறதுல முதன்மையாக இருப்பாங்க. தனக்கு மிஞ்சியது தான தர்மம்னு. ஆனால் இந்த விருச்சக ராசியோட வாழ்க்கை துணைகள்லாம் வந்து கொஞ்சம் கோவப்பட்டாலுமே கூட எடுத்தறிஞ்சு பேசினாலும் சில விஷயங்களில் உண்மையாகவும் உறுதியாகவும் நிற்கக்கூடிய அந்த தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக கோவப்படாதீங்க. ஏன்னா ஏழாம் இடத்தோட சனி சனி தொடர்பு ஓடுறதுனால உங்களுடைய டைம் அவங்களுக்கு ரொம்ப டிலே பண்ணும், தடை பண்ணும், ஹெல்த் இஷ்யூ பண்ணும், அவங்களுடைய செயல்பாடுகளில் தடை, கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் எண்ணங்களாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்கன்னா அதை எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கூடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். சரி நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மென்மேலும் அது பலம் அதிகரிக்கும். அதன் மூலம் உழைப்பு, அந்த உழைப்பால் உயர்வு. வாழ்க்கை துணை அமையிறதுல கூட சின்ன சின்ன தடைகள் இருக்கும், மற்றபடி முடியாமலாம் போதாது, நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்களுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட ஒற்றுமை குறைய இருக்காது. அதனால் இன்னும் நீங்கள் நல்லா பாண்டிங், அதாவது விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விருச்சக ராசி வாழ்க்கை துணை உங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமானது விருச்சகம், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்ட சில விஷயங்களில் நேரம் பார்த்து அதை சொல்கிறது நல்லது. சில விஷயங்கள் சூழ்நிலை புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு விதத்தில் அந் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்குள்ள ப்ரெஷர் இருந்தாலுமே கூட அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா உங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி உங்களுடைய செயல்பாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மனைவிகளுக்குரிய ஒரு மந்திரம், அது அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம டீப்பாக சொல்ல தேவையில்லை, அது அவங்களுக்கே புரியும். மற்றபடி விருச்சக ராசி ஆண்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் கூட்டாளிகளோட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஈகோ கிராஷ் ஆகிறது, நீங்கள் சொல்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கலை, இந்த விஷயந்தான் ரொம்ப ஓவர் கம் பண்ணிட்டு போவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஈகோவை விட்டுட்டு வேலை பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த சமுதாயத்தோடு பெருசாக எதிர்பார்க்காதீங்க. நான் அவங்களுக்கு இதை செஞ்சேன், இவங்களுக்காக இப்படி பண்ணேன், இந்த மற்றவங்களுக்கு செய்கிறீங்களா, நீங்கள் செய்கிறத கணக்கு வச்சுக்காதீங்க. அவங்க எனக்கு செய்வாங்கன்னு செஞ்சீங்கன்னா ஏமாந்து தான் போவீங்க. அவங்க செய்யாட்டாலும் பரவாயில்ல, என் மனசாட்சி கட்டுப்பட்டு நான் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சேன், தானம் செஞ்சேன், தர்மம் செஞ்சேன்னு போயிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அதனால் பலனும் பல மடங்கு இருக்கும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னுவாங்க. நீங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிகளை சமுதாயத்துக்காக செஞ்சால், பொது பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள் மூணாவது மனிதர்களுக்கு உதவியும் தான தர்மங்களும் உங்களால் இயன்றது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு துணை நிற்பார். நல்ல முன்னேற்றம், புகழ், பேர், பொருளாதாரத்தை நான் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் எதிர்பார்ப்பின்றி செய்யக்கூடிய சிறு உதவியும் பெரிய பலன் தரும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு கூடுதல் தகவல் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.